So இந்த வாரம் அரசியல் நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது, அதுவும் குறிப்பாக நம்ம ஸ்டேட் பார்க்கும்போது சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல. ஸோ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரங்கள் சொல்லுங்க வினோத்.
அதாவது கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம்ன்ற ஏரியாவில் ரெகுலராக வந்து இந்த கள்ளசாராயம் வந்து விற்றுட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ ரெகுலராக வாங்கி குடிக்கிற மாதிரி ரெண்டு பேர் வாங்கி குடிச்சு அவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த துக்க வீட்டுக்கு போனவங்கள ஒரு இரநூறு பேர் கிட்டத்தட்ட அதை குடிச்சிட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு பேர் இறந்துருக்காங்க இந்த இஷ்யூனால.
ஓகே, அப்போ ஹாஸ்பிட்டலைஸ் ஆனவங்க கவுண்ட் வந்து இன்னும் ஜாஸ்தி தான் இதனால் பாதிக்கப்பட்டு.
ஆமாம், இப் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தோரு பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அதில் வந்து அஞ்சு பேர் வந்து லேடிஸ். இதுக்கு நடுவில் நேற்று நம்ம எதிர்க்கட்சி தலைவரும் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காரு.
என்னன்னு கொடுத்துருக்காரு?
அதாவது இந்த பிரச்சனைக்கான முழு காரணமுமே திமுக தான்.
எப்படி?
அதாவது திமுக கவுன்சிலர்ஸ் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, திமுக காரங்க தான் இந்த சாராயத்தை வித்துட்டு இருக்காங்க.
ஓஹோ, இதுக்கு எவிடன்ஸ் எல்லாம் வச்சிருக்காராமா?
இதுக்கு எவிடன்ஸ்லாம் அவர் வச்சிருக்காரு. என்ன எவிடன்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சாராயம் விற்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டு முன்னாடி, அதாவது அவங்க வீட்டு கதவுல திமுகவோட விடியல் ஆட்சி ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சான்
ஓ, அதனால அவங்க அந்த கட்சிக்காரங்க.
அந்த கட்சிக்காரங்க.
ஓ, இப்போ கோயம்புத்தூர் ராஜா ஸ்ட்ரீட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வீடுகள்லையும் சரி கடைகள்லையும் சரி அண்ணாமலை போஸ்டரும் ஸ்டிக்கரும் பெருசாக இருக்குது.
ம்
அதுக்குன்னு அவங்களாம் பாஜக காரங்களாயிருவாங்களா, இல்லை அண்ணாமலை தான் அங்கே நின்று ஜெயிச்சிட்டாரு?
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
பட் இருந்தாலுமே இது ஒன்றும் புது பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி மே மாதம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு இருபது பேர் இறந்தாங்க இதே மாதிரி விஷ சாராயம் குடிச்சு தான். அண்ட் அந்த மாவட்டத்தோட எஸ்பி கூட பார்த்தீங்கன்னா விஆர்எஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும், வந்தால் நம்ம தலையை தான் உருட்டுவாங்க, எதுக்கு வம்பு அப்படின்னு அவர் வாட்டுக்கு ஜாலியாக லீவில் போயிட்டாரு.
ஸோ இது நம்ம மாநில அரசுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக தான் ப்ரொஜெக்ட் ஆகுது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ மாநில அரசு இதை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம்.
போலீஸ் தூங்குகிறதா? என்னய்யா இப்படி பண்றாங்க?
இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் ரொம்ப தர்ம சங்கடத்துக்கு ஆளான ஒருத்தர் யாருன்னா நம்ம தவெக விஜய் அவர்கள் தான்.
ஏன்டா அப்படி சொல்கிற?
ரொம்ப சிம்பிள். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்ன சொல்கிறாருன்னா, பாதிக்கப்பட்டவங்களை வந்து நம்ம வந்து பார்க்கணும், அதனால் பர்த்டே பேஷ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்க, ரசிகர்கள்லாம் விரைஞ்சு அங்கே வந்து அவங்களுக்கான உதவிகளை செய்யுங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் அவரோட ட்விட்டர் ஹேண்டில் செகண்ட் சிங்கிள் வருது கமான் அப்படிங்கிறாரு. எவ்வளவு கஷ்டம் பார்த்தீங்களா? சந்தோஷமாகவும் இருக்கணும், சோகமாகவும் இருக்கணும். ரொம்ப பாவம் தானே.
ஓ, டெலிகேட் பொசிஷன், எலெக்ஷன் வேற வரப்போகுது. எனக்கு மாலை போட்டு போட்டோ எடுத்து நல்லா அமக்கலப்படுத்தினேன்.
அதே இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசி தான் ஆகணும்.
எது இந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டினதா?
அது இல்லைப்பா,
இந்த ரோஜா நூறு கோடி ரூபா ஊழல் செஞ்சதா சொல்றாங்க, அதுவா?
அதுவும் இல்லைப்பா. இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, பல ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சரை பற்றின பிரச்சனை.
இந்த குஜராத், பீகார், ராஜஸ்தான், அசாமில் நடந்த நீட் முறைகேடுகள் சொல்றீங்க.
ஆமாம், அதே தான். இப்போ ரீசெண்டாக கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, as per schedule July sixth கண்டிப்பாக கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை, எனக்கு புரியல. இப்போ கேஸ் வந்து எக்ஸாம்ல முறைகேடுகள் நடந்திருக்குன்னு தானே போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் தான் கோர்ட் இப்படி சொல்லியிருக்கா?
ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை, எனக்கு புரியல.
எனக்கும் ஒன்றும் புரியல. புரிஞ்சவங்க கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு எக்ஸாமே பார்த்தீங்க அப்படின்னா பல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ கவுன்சிலிங் வந்து ஆஸ் பர் ஸ்கெடியூல் நடக்கும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகள்ங்கிறது டிசைன் டிசைன் அஸ்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க பண்ணியிருக்காங்கன்னா, ஓகே கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிக்கிறோம், எல்லாத்துக்கும் கிரேஸ் மார்க்ஸ். அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணியிருக்காங்க. வேற ஒரு இடத்துல அறுபத்தேழு பேர் எழுநூற்றி இருபது மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதில் பன்னெண்டு பேர் ஒரே எக்ஸாம் சென்டர், கோச்சிங் சென்டர். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அண்டு இந்த எக்ஸாமை தான் பேஸ் பண்ணி கவுன்சிலிங்னா அப்போ இதில் நிஜமாலுமே நல்லா படித்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்கல்ல, இப்போ அவங்க கதி.
எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
ஆனால் எனக்கு ஒரே ஒரு கேள்வி தாங்க.
என்ன கேள்வி?
இல்லை, இவ்வளோ முறைகேடோடு நடக்கக்கூடிய இந்த எக்ஸாமை வச்சு தான் நீங்கள் குவாலிட்டியான டாக்டர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி மக்களுக்கு கொடுக்க போகிறீங்க. ஆ
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
அப்புறம் வருண், வடக்கு நியூஸ் பார்த்தியா இல்லையா?
பார்த்தேன், இந்த வாரணாசியில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்ல போகும்போது கான்வாயில் செருப்புட்டு அடிச்சாங்களே.
அது இல்லைப்பா, நம்ம தெய்வ மகன் இருக்காரு இல்லையா, அவருக்கு டெய்லி ஒருத்தன் ஆறரை மணிக்கு மேலே ஆரத்தி எடுத்து பூஜை பண்ணிட்டு இருக்கான்.
ஆ ஆமாம், அந்த ஐயோ அப்போ வந்து என்ன, அப்போ வந்து அவர் கடவுள் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
ஆ பண்ணிட்டாங்க. சீக்கிரமாக கோயிலும் கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ராமர் கோயில் கட்டினவருக்கே கோயில்.
छप्पन इंच का सीना शेर दहाड़ रहा, जय मोदी देवा।
இங்கே இன்னொரு ஓட்டர் ஐடி இல்லாத ஒரு ஒரு அணில், ஓ அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது, மன்னிச்சிரு. இங்கே ஓட்டர் ஐடி இல்லாத ஒரு சிறுவன்,
சிறுவன்னாலே ஓட்டர் ஐடி இருக்காது தான். சரி சொல்லு.
ஆ ஒரு ஓட்டர் ஐடி இல்லாத ஒரு சிறுவன் வந்து இந்த தவகலா அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, தவக்கலை கட்சின்னு தமிழ்நாட்டில். அந்த கட்சி தலைவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம். வித்த காட்டுறேன்னு ஒரு செகண்ட்ல ஸ்டேஜையே பத்திட்டான்பா. ஃபயரு ஃபயர் மாதிரி இருந்தா சார் அப்படின்னு அப்படி பத்த வச்சுட்டான் குப்புன்னு. தவகல கட்சியும் கட்சி நிர்வாகிகளும் கட்சி தலைவரும் நாளைக்கு அவங்க கட்சி தோத்துருச்சு அப்படின்னா எங்க மேல கோவிச்சுக்க கூடாது, உங்களுடைய ரசிகர்கள் மேலதான் கோவிச்சுக்கணும், பாத்துக்குங்க. சும்மா போறவங்கிட்ட எல்லாம் ஃபயர் விட்டு வன்மத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கிறானுங்க, ஓட்டு போடலன்னு நீங்க அவங்க மேலதான் கோவிச்சுக்கணும். அப்புறம் உங்க கூட ஒருத்தர் இருப்பான், தளபதி பெயர் கொண்ட வினோத் அவர்களே, தளபதி பெயர் கொண்ட சுரேஷ் அவர்களே அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். இவனுக்கு ரெண்டு பேர் தான் அதுக்கு முக்கிய காரணம். எங்க மேல நீங்க கோவிச்சுக்க கூடாது.